Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா கிச்சனுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான திங்ஸ் தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் ஒரு ஸ்வீட் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். இனி பார்த்திங்கன்னா இதை சுற்றி நான் வந்துட்டு ஹோல் போட்டு எடுக்க போகிறேன். அதுக்கு வந்து பின் யூஸ் பண்ணி தான் குட்டியாக ஹோல் போட்டுட்டு அதுக்கப்புறமா அதுக்கு மேலே சிசர் யூஸ் பண்ணி ஹோலாக போட்டு எடுத்துக்கிறேன். பெரிய ஹோலாக வேண்டாம், நமக்கு மீடியம் சைஸ் ஹோல் போதும். நான் போட்டிருக்கேன் இல்லைங்களா, இந்த அளவு சைஸில் போதும். கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு சேஃப்டி பின் தான் யூஸ் பண்ணி ஹோல் போட்டதுக்கப்புறம் அதுக்கு மேலே கத்திரிக்கோல் யூஸ் பண்ணி கொஞ்சம் அதை பெரிய ஹோலாக ஆக்கிக்கிறேன். நமக்கு வந்துட்டு இந்த பாக்ஸில் பார்த்திங்கன்னா ஒரு இருபது ஹோல் வரைக்கும் போட்டுக்கலாம். இதை விட பெரிய பாக்ஸாக எடுத்திங்கன்னா அதுக்கும் இன்னும் நிறைய ஹோல் போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் நிறைய திங்ஸு ஸ்டோர் பண்ணுற மாதிரி நமக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸ் தான் உங்களுக்கு எடுக்கணும்னு இல்லை. இந்த பாக்ஸ் இல்லை அப்படின்னா பிரியாணி வாங்கும்போது ஒரு பாக்ஸ் கிடைக்கும் இல்லைங்களா, அந்த பாக்ஸை கூட இந்த பாக்ஸுக்கு பதிலாக பயன்படுத்திக்கலாம். பெரிய பாக்ஸ் கூட நீங்கள் இதுக்கு பதிலாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா இதே மாதிரி வேறு ஏதாவது ஸ்வீட் பாக்ஸ் வாங்குனீங்க அப்படின்னா இதே மாடல்லையோ இல்லை வேறு மாடல்லையோ என்ன டைப்பில் இருந்துச்சுனாலுமே நீங்கள் அதை எடுத்துக்கலாம். இந்த பாக்ஸில் ஃபுல்லாகவே சுற்றி இந்த மாதிரி ஹோல் போட்டு எடுத்திருக்கேன். இனி நமக்கு கம்பி வேணும். நான் வந்துட்டு இந்த சைஸில் ஒரு கம்பியை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம எத்தனை ஹோல் போட்டோமோ அத்தனை கம்பி நமக்கு தேவைப்படும். அதை வந்துட்டு இந்த மாதிரி வளைச்சி எடுத்திருக்கேன். இந்த ஷேப்பில் நீங்களும் வளைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த மெட்டல் கம்பி கிடைக்கல அப்படின்னா உங்ககிட்ட பழைய மெட்டல் வளையல் இருந்துச்சுன்னா அதை வந்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். மெட்டல் வளையல் இல்லை அப்படின்னா பூ வைக்கிற கிளிப் இருக்குது பார்த்தீங்களா, ஹேர் பின், அதை கூட இதே மாதிரி வளைச்சி கம்பிக்கு பதிலாக யூஸ் பண்ணிக்கலாம். இனி பார்த்திங்கன்னா நமக்கு மேலே ரெண்டு ஹோல் போடணும் இந்த பாக்ஸோட மேலே. அதுக்கு இந்த மாதிரி ரெண்டு ஹோல் போட்டு எடுத்திருக்கேன். இந்த ஹோலில் தான் நம்ம கயரை வந்து கட்டி ஹேங் பண்ணி விட போகிறோம். அதுக்காக தான் இந்த ரெண்டு ஹோல் போட்டிருக்கேன். இனி பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆல்ரெடி வளைச்சி வச்சுருக்கிற இந்த மெட்டல் ஒயரை இது மாதிரி ஒரு ஒரு ஹோல்லையாக வச்சு விட்டுக்கலாம். வச்சு விடும்போது பின்னாடி இருக்கிற அந்த ரெண்டு கம்பியையுமே வளைச்சி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக டைட்டாக இருக்கிறத மாதிரி வச்சுக்கோங்க. அப்படின்னா அது வந்து ஆடாது, கொஞ்சம் டைட்டாக இருக்கும். அதுக்காக தான் கொஞ்சம் ஸ்டிஃபாக நிற்கும். அதுக்காக தான் நம்ம அந்த மாதிரி பண்ணுறோம். ஃபுல்லாகவே இருக்கிற ஹோல்ஸில் எல்லாமே இதே மாதிரி ஹேங் பண்ணி விட்டுக்கிறேன். எல்லா ஹோல்ஸ்லேயுமே ஹேங் பண்ணி எடுத்திருக்கேன். என்கிட்ட கரண்டியும் ஸ்பூனும் சேர்த்து மொத்தமாக ஒரு பதினஞ்சு இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி நான் ஹேங் பண்ணி எடுத்திருக்கேன். இனி பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு ஹோல்லையுமே ஒரே கயரை ரெண்டாக மடக்கி எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு இந்த ஹோலுக்குள்ளாடி விட்டு எடுக்க போகிறேன். எடுத்து கட்டி எடுக்க போகிறேன்.
இதை கட்டி எடுத்ததுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம ஹேங் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே மேக்ஸிமம் நமக்கு வந்துட்டு பாத்திரம் வைக்கிற ஸ்டாண்டு ஒன்று இருக்கும். அந்த ஸ்டாண்டில் இதை வந்துட்டு நீங்கள் கட்டி விட்டுட்டா போதும். இதுக்காக நம்ம சுவரில் ஆணி அடிக்க தேவையில்லை. இடம் கூட நம்ம அதிகமாக சேவ் பண்ணிக்கலாம். நீட்டாக கட்டி எடுத்தாச்சு. இன்னும் இதில் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற கரண்டியையும் ஸ்பூனையும் ஹேங் பண்ணி விட்டுட்டா போதும். இப்போ பாருங்கள் எப்படி ஃபினிஷிங் வந்திருக்குன்ட்டு. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் இடத்துலையே எல்லா கரண்டியுமே இதில் நம்ம வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். நீட்டாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்குமே. குட்டி கிச்சன் இருக்கிறவங்க கூட கவலைப்படாதீங்க. நம்ம இதை மாதிரி பண்ணிட்டோம்னா கொஞ்சம் இடத்துலையுமே எல்லா கரண்டியுமே ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது நிறைய இடத்த சேவ் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் டூ, இந்த ஐடியாவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம கேரி பேக்கில் இருக்கிற கம்பை தான் எடுத்திருக்கேன். இந்த கேரி பேக் ஸ்டிக் இல்லை அப்படின்னா பிளாஸ்டிக் பைப் கூட மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இனி இந்த ஹோலுக்குள்ளாடி நூலை தான் விட போகிறேன். அது வந்து ஒரு சைட்லேருந்து நூலை விட்டு அடுத்த சைடு எடுக்கணும். அதுக்கு பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கிறதுக்காக வாரியல் குச்சி தான் எடுத்திருக்கேன். அதில் வந்துட்டு இந்த நூலை கட்டி விட்டுட்டு ஒரு சைடு வழியாக விட்டு அடுத்த சைடு வழியாக எடுத்திருக்கேன். நீ அந்த குச்சியிலேருந்து இந்த நூலை பிரித்து எடுத்துட்டா போதும். எடுத்துட்டு இந்த நூல் பார்த்திங்கன்னா சேம் அளவாக இருக்கிற மாதிரி ரெண்டு சைடும் அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துட்டு கட்டி எடுத்துக்கிறேன். இதையுமே நம்ம ஸ்பூன் கரண்டி அந்த மாதிரி ஹேங் பண்ணி விட்டுறதுக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஊக்கு பண்ணி எடுத்தோம் இல்லைங்களா மெட்டல் ஒயரில், அதே மாதிரி இதுலேயுமே மெட்டல் ஒயரை வளைச்சி எடுத்துட்டு இந்த ஸ்டிக்கோட மேலே வச்சு அதை வந்து இறுக்கமாக டைட்டாக வளைச்சி விட்டுட்டா போதும். இந்த ஸ்டிக்கோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி எத்தனை மெட்டல் கம்பி வேணுமோ அத்தனை எடுத்துக்கோங்க. அத்தனை எடுத்து இதே மாதிரி வளைச்சி எடுத்து அதுக்கப்புறமா அதை ஹேங் பண்ணி விடுற மாதிரி வளைச்சி விட்டுக்கோங்க. இதே பேட்டர்னில் ஃபுல்லாகவே பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபுல்லாகவே பண்ணி எடுத்தாச்சு. இனி இதில் ஹேங் பண்ணி விட்டுற வேண்டியதான். நம்மக்கிட்ட இருக்கிற கரண்டி ஸ்பூன் எல்லாத்தையுமே இதில் ஹேங் பண்ணி விட போகிறேன். இதை வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாத்திரம் வைக்க ஸ்டாண்ட் இருக்கும் பார்த்திங்களா, அதில் நீங்கள் வந்துட்டு கட்டி விட்டுட்டா போதும். எவ்வளவு கரண்டி ஸ்பூன் வேணாலும் நம்ம இதில் வந்துட்டு ஹேங் பண்ணி விட்டுக்கலாம். இன்னுமே நிறைய ஸ்பேஸ் இருக்குது. ரொம்ப ஈஸியான ஐடியா. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செஞ்சுட்டோம். உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டிப் நம்பர் த்ரீ, இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா தீந்து போன let pen தான் எடுத்திருக்கேன்.
ரீஃபில் மூடியெல்லாம் நமக்கு தேவையில்லை, இந்த ஒரு பீஸ் மட்டும் போதும். இனி பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு குட்டியான ஒரு கயர் எடுத்திருக்கேன். அந்த கயரை பார்த்திங்கன்னா நாலு அஞ்சு டைமாக மடக்கி எடுத்திருக்கேன், கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக. இனி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு யூஸ் பண்ண மெத்தட் மாதிரி தான் வாரியல் குச்சி எடுத்து அதில் வந்து இந்த கயரை கட்டி விட்டுட்டு ஒரு சைடு வழியாக இன்சர்ட் பண்ணிவிட்டு அடுத்த சைடு வழியாக எடுக்க போகிறேன். இது நம்ம எதுக்காக எடுக்க போகிறோம் அப்படின்னா கரண்டி குட்டி குட்டி ஸ்பூன்ஸ் எல்லாம் இதில் வந்துட்டு நம்ம வந்து ஹேங் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்காக தான். பெரிய கரண்டியுமே நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம், ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் குட்டியாக இருக்கிறதுனால நமக்கு வந்துட்டு நிறைய குட்டி குட்டி ஸ்பூன்ஸு நீட்டாக அடுக்கி விட்டுடலாம். இனி பார்த்திங்கன்னா இந்த கயரை வந்துட்டு கட்டி எடுத்துக்க போகிறேன். கட்டி எடுத்துகிட்டு இதை ஹேங் பண்ணி விட்டுட்டா போதும். நம்மக்கிட்ட இருக்கிற ஸ்பூன் சின்ன சின்ன கரண்டி கூட இதில் வந்து ஹேங் பண்ணி விட்டுக்கலாம். இனி இதில் மெட்டல் கம்பியை தான் வச்சு விட போகிறேன். வச்சு விட்டுட்டோம்னா நம்ம வந்து கரண்டி எல்லாத்தையுமே ஹேங் பண்ணி விட்டுடலாம். இந்த மூணு ஐடியாஸுமே வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக தான் நம்ம பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மூணு டிப்பில் உங்களுக்கு எந்த டிப்பு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி க்ரியேட்டிவான வீடியோ பார்க்குறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.